My dear brothers and sisters, His only begotten Son, Jesus Christ, who is in the bosom of God, He knows Him very well.
எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய மடியில் இருக்கிற ஒரே பேரான திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் தேவனை மிகவும் நன்றாய் அத்துப்படியாய் அறிந்தவர்.
More than any prophet, any teacher, any preacher, Jesus knows who God the Father is more than anybody because He Himself is God.
இயேசுவானவர் தாமே தேவனாக இருக்கிறபடியினால் எந்த தீர்க்கதரிசியை பார்க்கிலும், எந்த போதகரை பார்க்கிலும், எந்த பிரசங்கியாரை பார்க்கிலும், ஏன் யாரெவரை பார்க்கிலும் தேவனை இயேசுதான் மிகவும் அதிகமாய் நன்கு அறிந்திருக்கிறார்.
My dear brothers and sisters, He revealed that nature of God to this world.
எனக்கு அன்பானவர்களே, அந்த தேவனுடைய இயல்பான குணாதிசய தன்மையை இந்த உலகத்துக்கு இயேசு வெளிப்படுத்தினார்.
Hallelujah.
Hallelujah.